என்ன சின்னம்? அது நம்ம சின்னம். என்ன சின்னம்? நம்ம ஓபிஎஸ் சின்னம்.
வாக்களிப்பீர் பலாப்பழ சின்னத்தில்.
மக்களவைத் தேர்தலில் திருப்பூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கொங்கு சிங்கம் ஏ பி முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
தஞ்சாவூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கருப்பு எம் முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் கைப்பற்றப்பட்ட பணத்துக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் மறுப்பு தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூரில் இருந்து சனிக்கிழமை இரவு நெல்லை சென்ற நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் இருந்து மூன்று கோடியே தொன்னூற்று ஒன்பது லட்சம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். இந்த பணம் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமானது என்று செய்திகள் பரவின. இந்த விவகாரம் தொடர்பாக செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த தமிழக தேர்தல் துறை அதிகாரி சத்யபிரதா சாஹூ, தேர்தல் நேரத்தில் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல் பறிமுதல் செய்யப்பட்டால் வருமான வரித்துறையினர் தான் விசாரணை செய்வார்கள். பறிமுதல் தொடர்பான அனைத்து தகவலும் வருமான வரித்துறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் வருமான வரித்துறை விசாரணைக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் உரிய விசாரணையை மேற்கொள்வார்கள் என்று பதிலளித்தார். இந்த சூழலில் பறிமுதல் செய்யப்பட்ட பணத்திற்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் மறுப்பு தெரிவித்துள்ளார். இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எனக்கு சொந்தமான எந்த பணமும் பறிமுதல் செய்யப்படவில்லை. பறிமுதல் செய்யப்பட்ட பணத்திற்கும் எனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. எனக்கு நெருக்கடி கொடுக்க சிலர் முயற்சி செய்கின்றனர். என்னை டார்கெட் செய்கின்றனர் என்பது மட்டும் தெரிகிறது. எனக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக உள்ளதால் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் இதுபோன்ற காரியங்களில் ஈடுபடுகின்றனர் என்று விமர்சித்துள்ளார். மேலும் இது மக்களை திசை திருப்ப திமுகவினர் செய்த வேலை என்று குற்றம் சாட்டிய அவர், தனக்கு மக்களின் ஆதரவு உள்ளதால் மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெறுவது உறுதி என்று தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் எதிர்பார்க்கும் வெற்றி காங்கிரசுக்கு கிட்டவில்லை என்றால் ராகுல் காந்தி ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்று பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளார். தனியார் செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு பேட்டியளித்த தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர், பத்து ஆண்டுகளாக ராகுல் காந்தியால் காங்கிரஸ் கட்சிக்கு வெற்றியை தேடித்தர முடியவில்லை. எனினும் தற்போதும் அவர்தான் காங்கிரஸ் கட்சியை வழிநடத்தி வருகிறார். கட்சியை மற்றவர்கள் நடத்த அவர் அனுமதிக்கவில்லை. கடந்த பத்து வருடங்களாக இப்படியே செயல்பட்டு வெற்றி பெறாமல் இருக்கும்போது அவர் ஓய்வெடுத்துக் கொள்வதால் காங்கிரசுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டு விடாது. அடுத்த ஐந்து ஆண்டுகள் வேறு யாராவது காங்கிரஸ் கட்சியை வழிநடத்த அவர் அனுமதிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் தனக்கு எல்லாம் தெரியும் என்று ராகுல் காந்தி நினைக்கிறார். உதவியின் தேவையை அவர் உணரவில்லை என்றால் யாரும் அவருக்கு உதவ முடியாது. எந்த ஒரு தனிநபரையும் விட காங்கிரசும் அதன் ஆதரவாளர்களும் பெரியவர்கள் என்பதால் கட்சிக்கு வழிவிடுவதில் ராகுல் பிடிவாதமாக இருக்கக்கூடாது என்று பிரசாந்த் கிஷோர் அறிவுறுத்தியுள்ளார். சமரசம் செய்யப்பட்ட தேர்தல் ஆணையம், நீதித்துறை மற்றும் ஊடகங்களால் தான் கடந்த காலங்களில் காங்கிரஸ் கட்சி தேர்தலில் தோல்வி அடைந்தது என்று ராகுலின் கூற்று உண்மையல்ல எனவும் பிரசாந்த் கிஷோர் தனது பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார்.
மக்களவைத் தேர்தலில் தோல்வி அடைந்தால் ராகுல் காந்தி ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்று பிரசாந்த் கிஷோர் பேசியிருப்பது காங்கிரஸ் கட்சியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என்று முதல்வர் STALIN அறிவித்திருந்த நிலையில் இதுபோன்ற தேர்தல் வித்தைகளால் இளைஞர்களை ஏமாற்ற முடியாது என்று பாஜக மாநில தலைவர் ANNAMALAI விமர்சித்துள்ளார். தமிழக முதல்வர் STALIN வெளியிட்டிருந்த அறிவிப்பில் கிரிக்கெட் ரசிகன் என்ற முறையில் திமுக தேர்தல் அறிக்கையில் கூடுதலாக ஒரு வாக்குறுதியை சேர்த்துக் கொள்கிறேன். சென்னைக்கு அடுத்ததாக கோவையில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும். சென்னை சேப்பாக்கம் மைதானத்திற்கு அடுத்தபடியாக கோவையில் அமைய உள்ள இந்த மைதானம் தமிழகத்தின் இரண்டாவது சர்வதேச மைதானமாக அமையும் என்று தெரிவித்திருந்தார். மேலும் விளையாட்டுத் திறனை ஊக்குவிப்பதிலும் தமிழகத்தில் விளையாட்டுத்துறையின் கட்டமைப்புகளை மேம்படுத்துவதிலும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதியும் தமிழக அரசும் உறுதியாக உள்ளது என்று அந்த அறிவிப்பில் குறிப்பிட்டிருந்தார். இதுகுறித்து செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்த பாஜக தலைவர் ANNAMALAI, கோவையில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் என்பது நகைச்சுவையாக கருதப்பட வேண்டியது. கோவையில் மூன்று ஆண்டுகளாக திமுகவால் ஒரு பேருந்து நிலையமே அமைக்க முடியவில்லை. திமுகவின் தேர்தல் வித்தைகளால் இளைஞர்கள் விளையாட்டு ஆர்வலர்களை ஏமாற்ற முடியாது என்று ANNAMALAI தெரிவித்துள்ளார். கொள்ளை அடிப்பதுதான் திமுகவின் கொள்கை என்று பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா விமர்சித்துள்ளார். சிதம்பரம் மக்களவை தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் கார்த்திகாயனிக்கு ஆதரவாக பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், நாயன்மார்கள் சித்தர்கள் வாழ்ந்த இந்த பகுதிக்கு வந்துள்ளதை பெருமையாக கருதுகிறேன். இப்பகுதி மக்கள் கலாச்சாரத்தை பின்பற்றி வருகின்றனர். அதை அழிக்க திமுகவும் காங்கிரஸ் கட்சியும் துடிக்கின்றன என்று விமர்சித்துள்ளார். பின்னர் பிரதமர் மோடியின் ஆட்சியில் ஏற்பட்ட பொருளாதார முன்னேற்றம் குறித்து பேசிய நட்டா, சீனாவிடம் இருந்து செல்போன்கள் வாங்கிய காலம் மாறி தற்போது இந்தியாவிலேயே அதிகப்படியான செல்போன்கள் தயாரிக்கப்படுவதை அறிவோம். அதேபோல வாகன உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது. இதற்கு முன்பு மருந்துகள் வெளிநாட்டிலிருந்து வாங்கப்பட்ட நிலையில் தற்போது இந்தியாவிலேயே அனைத்து மருந்துகளும் தயாரிக்கப்படுகின்றன. அந்த அளவுக்கு இந்தியா வளர்ந்துள்ளது. இதற்கு முழு காரணமாக மோடி இருந்துள்ளார். மீண்டும் மோடி பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படும் நிலையில் இந்தியா மேலும் பல்வேறு வளர்ச்சிகளை அடையும் என்று ஜே பி நட்டா நம்பிக்கை தெரிவித்தார். பின்னர் இந்தி கூட்டணி குறித்து பேசிய அவர், இந்தி கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் குடும்ப கட்சிகள், அவர்கள் அனைவரும் ஊழல்வாதிகள். தமிழகம் முழுவதும் கொள்ளை அடிப்பதும் கட்ட பஞ்சாயத்து செய்வதும் தான் திமுகவின் கொள்கை. குடும்ப ஆட்சி நடத்துபவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உருவாக்கியுள்ள அந்த கூட்டணியில் பாதி பேர் ஜெயிலில் உள்ளனர், மீதி பேர் பெயிலில் உள்ளனர் என்று ஜே பி நட்டா கடுமையாக விமர்சித்துள்ளார்.
மேற்கு வங்கத்தில் ஏழை மக்களிடம் இருந்து ஊழல்வாதிகள் கொள்ளையடித்த பணம் மீண்டும் ஏழை மக்களுக்கு திரும்ப வரும் என்று பிரதமர் மோடி உறுதியளித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலம் ஜல்பைகூரில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், மேற்கு வங்க அரசு ஊழல் தலைவர்களை கொள்ளையடிக்க அனுமதிக்கிறது. மிரட்டி பணம் பறிக்கும் தலைவர்களை பாதுகாப்பில் மட்டுமே அக்கறை கொண்டுள்ளது. அவர்களை பாதுகாப்பதற்காக மத்திய விசாரணை அமைப்பின் அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்துகிறது. மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு மற்றும் அரசமைப்பை திரிணாமுல் காங்கிரஸ் புறக்கணிக்கிறது என்று விமர்சித்துள்ளார். மேலும் பல்வேறு விவகாரங்களில் நீதிமன்றம் தலையிடும் அளவுக்கு மாநிலத்தில் சூழல் நிலவுகிறது என்று குறிப்பிட்ட பிரதமர் மோடி, மாநிலத்தில் ஏழைகளுக்கான மத்திய அரசின் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் திரிணாமுல் காங்கிரஸ் அரசு தடையாக உள்ளது என்று, மத்திய அரசின் நிதி ஏழை மக்களை சென்றடைய திரிணாமுல் காங்கிரஸ் அரசின் சிண்டிகேட் ராஜ்யம் அனுமதிப்பதில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், திரிணாமுல் காங்கிரசின் ஊழல் தலைவர்களிடமிருந்து மூவாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்க இயக்குநரகம் பறிமுதல் செய்துள்ளது என்றும், அந்த பணம் ஏழை மக்களுக்கு திரும்ப வரும் என்றும் பிரதமர் மோடி உறுதியளித்துள்ளார். புதுவை துணைநிலை ஆளுநராக இருந்தபோதே பாஜக முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அரசியல் பேசியதாக முதல்வர் STALIN விமர்சித்துள்ளார். புதுச்சேரியில் இந்தி கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளராக வைத்தியலிங்கம் போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து தமிழக முதல்வர் STALIN புதுச்சேரியில் பொதுக்கூட்டத்தில் பிரச்சாரம் செய்தார். பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முதலமைச்சராக இருந்த நாராயணசுவாமிக்கு ஒத்துழைக்காமல் அரசமைப்பு கடமையை காற்றில் பறக்கவிட்டு புதுவை நிர்வாகத்தை சீர்குலைத்தது முன்னாள் ஆளுநர் கிரண்பேடி. அவர் I P S ஆக இருந்தவர். ஆனால் துணைநிலை ஆளுநராக அரசமைப்பை மீறி செயல்பட்டார். தமிழகத்திலும் ஒரு ஆளுநர் உள்ளார். அவரும் I P S படித்தவர். அவரிடம் மாட்டி முழித்து கொண்டிருக்கிறோம். அவரே இருக்கட்டும் என நாம் சொல்லுகிறோம். அவர் இருந்தால் திமுகவுக்கு பெரிய பிரச்சாரமே நடக்கிறது. காவல்துறையில் பதவிக்காலம் முடிந்தவுடன் இவர்களை ஆளுநராக்கி அரசமைப்பை மீறி பாஜக ஏஜென்ட்கள் போல விளம்பரத்திற்காகவே செயல்படுகின்றனர். பத்தாண்டு மோடி ஆட்சியில் புதுவைக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள்தான் அதிகம். மின்துறையை தனியாருக்கு தாரை வார்க்க சதித்திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. மின்துறை ஊழியர்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாகியுள்ளது. மின் கட்டண விலையை கேட்டால் ஷாக் அடிக்கிறது. துணைநிலை ஆளுநர் மூலம் அரசியல் கூத்துக்களை அரங்கேற்றி வருகின்றனர். கிரண்பேடிக்கு பிறகு சகோதரி தமிழிசை வந்தார். புதுவையில் உட்கார்ந்து கொண்டு தமிழக அரசியலை பேசினார். தேர்தல் வந்தவுடன் பாஜகவுக்கு திரும்ப சென்று விட்டார். முதல்வர் ரங்கசாமி தனி கட்சி தொடங்க காரணமே நமச்சிவாயம்தான். இப்போது அவருக்காக ரங்கசாமி ஓட்டு கேட்டு வருகிறார். நமச்சிவாயம் எத்தனை கட்சி மாறினார் என்று கணக்கு போட்டால் தலையை சுற்றுகிறது என தமிழக முதல்வர் STALIN பேசினார்.
பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் சிறுபான்மையினர் பாதுகாப்பாக இருக்க முடியாது என்று திமுக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் கனிமொழி திருச்செந்தூர் அருகே உள்ள அமளி நகரில் பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், சிறுபான்மை மக்களுடன் எப்போதும் இருக்கக்கூடிய கட்சிகள், அவர்களுக்காக பாடுபடக்கூடிய கட்சிகள் இந்தி கூட்டணியில் இடம்பெற்றுள்ளன. பாஜக எப்போதும் சிறுபான்மையினருக்கு எதிரானது. தேவையில்லாத சட்டங்களை கொண்டு வந்து சிறுபான்மையினருக்கு பல்வேறு கஷ்டங்களை கொடுத்தது பாஜக. ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற மாநாட்டில் மீனவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்தவர் முதல்வர் STALIN என்று தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டில் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் சிறுபான்மையினர் பாதுகாப்பாக இருக்க முடியாது என்று தெரிவித்த கனிமொழி, இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படும், பெட்ரோல் எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்கப்படும் என்று வாக்குறுதிகளை அள்ளி வீசியுள்ளார். தேசிய புலனாய்வு முகமை பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுவதாக மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி குற்றம் சாட்டியுள்ளார். மேற்கு வங்கத்தின் கிழக்கு மிட்னாப்பூர் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பூபதி நகர் குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. இந்த வழக்கை என்ஐஏ விசாரணை நடத்தி வருகிறது. என்ஐஏ குழு சோதனை நடத்திய போது பொதுமக்கள் தாக்குதல் நடத்தினர். உள்ளூர் காவல் நிலையத்தில் என்ஐஏ புகார் கொடுத்திருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக பேசிய மமதா, என்ஐஏ அதிகாரிகள் ஏன் நள்ளிரவில் சோதனை நடத்தினார்கள்? அவர்களுக்கு அனுமதி கொடுத்தது யார்? நள்ளிரவில் வேறு யாராவது அந்த இடத்திற்கு சென்றிருந்தால் உள்ளூர்வாசிகள் எப்படி கையாண்டிருப்பார்கள்? தேர்தலுக்கு முன்னதாக அவர்கள் ஏன் கைது செய்தார்கள்? பாஜக என்ன நினைக்கிறது? அவர்கள் ஒவ்வொரு பூத் ஏஜென்ட்டையும் கைது செய்ய விரும்புகிறார்களா? என்ஐஏவின் உரிமை என்ன? பாஜகவுக்கு ஆதரவாக என்ஐஏ அனைத்தையும் செய்து வருகிறது. இந்த பாஜகவின் மோசமான அரசியலுக்கு எதிராக ஒட்டுமொத்த உலகமும் போராட வேண்டும் என நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம் என்று உலகத்திற்கே அழைப்பு விடுத்து பேசினார் மமதா. பிரதமர் மோடியின் திட்டங்களை சுரண்டும் கும்பலை ஓட ஓட விரட்ட வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் ANNAMALAI வலியுறுத்தியுள்ளார். கோவை மக்களவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக மாநில தலைவர் ANNAMALAI பல்லடம் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பிரதமர் மோடி சிந்திக்கிறார். காமராஜர் காலத்தில் பதினான்கு அணை கட்டப்பட்டது. அதன் பிறகு யாரும் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. அணைகள் கட்டுவதற்கு இங்குள்ள அரசு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. மத்திய அரசு பணத்தை கொடுத்தும் வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு கொடுக்காமல் திமுக அரசு உள்ளது. பிரதமர் மோடி இலவசமாக கொடுக்கக்கூடிய திட்டத்தை இங்குள்ள கும்பல் சுரண்டுகிறது. ஏழைகளின் ரத்தத்தை சுரண்டி ஏழையாக வைத்திருக்கிறார்கள். அவர்களை ஓட ஓட விரட்ட வேண்டும். இதற்கான மாற்றத்தை உங்கள் ஓட்டு மூலம் நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று ANNAMALAI தெரிவித்தார்.
இந்தி கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழகத்தின் நிதி நிலைமை சரியாகும் என்று முதல்வர் ஸ்டாலினின் வாக்குறுதியை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பல்வேறு வாக்குறுதிகளை அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அளித்து ஆட்சிக்கு வந்த முதல்வர் STALIN மூன்று ஆண்டுகள் ஆன நிலையில் ஒரு வாக்குறுதியை கூட அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்களுக்கும் போக்குவரத்து ஊழியர்களுக்கும் நிறைவேற்றவில்லை. மாறாக திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரி ஆர்ப்பாட்டம் நடத்திய மருத்துவ சங்க நிர்வாகிகள், செவிலியர் சங்க நிர்வாகிகள், ஆசிரியர் சங்க நிர்வாகிகள், அரசு ஊழியர் சங்க நிர்வாகிகள், போக்குவரத்து கழக நிர்வாகிகள் என்று பலரை பணியிடை மாற்றம் செய்தும் போராடியவர்களை கைது செய்தும் தனது கோர முகத்தை காட்டியது திமுக அரசு. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த தவறியதோடு ஒவ்வொரு அகவிலைப்படை உயர்வையும் பல முறை ஆறு மாதம் தாமதமாக அறிவித்தது. பணப்பயன் இல்லாமல் வழங்கியது இந்த திமுக அரசு. இந்நிலையில் இந்தி கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டின் நிதி நிலைமை சீராகும் என்று முதல்வர் ஸ்டாலினின் அறிவிப்பு அத்தைக்கு மீசை முளைத்தால் சித்தப்பா என்ற சொல்லாடலை நினைவுபடுத்தும் வெறும் வாய்ச்சொல்லில் வீரநடி என்பதை அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் நன்கறிவார்கள். அதிமுக இந்திய அளவில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையாக புதிய சம்பள உயர்வை அமல்படுத்தியது முதல் மாநிலம் என்பதோடு ஒவ்வொரு முறையும் மத்திய அரசு அறிவிக்கும் அகவிலைப்படி உயர்வை முன் தேதியிட்டு பணப்பயனுடன் அதிமுக வழங்கியது. தேர்தல் பணிகளில் ஈடுபட உள்ள அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தபால் வாக்களிக்கும் முன்பு இந்த திமுக ஆட்சியாளர்களின் பசப்பு வார்த்தைகளை ஒரு கணம் எண்ணி பார்த்து தங்களது ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.